வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது வீட்டில் அன்னாபிஷேகம் செய்யும் முறை, அன்னாபிஷேகம் செய்ய வேண்டிய நல்ல நேரம், அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் அன்னாபிஷேகத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஐப்பசி அன்னாபிஷேகம் என்பது ஒரு ஆண்டு முழுவதும் நடக்கும் அபிஷேகங்களில் மிகவும் உயர்வான அபிஷேகமாகும். சிவபெருமானுக்கு எத்தனையோ பொருட்களால் அபிஷேகம் செய்தாலும் வருடத்தில் இந்த ஒரு நாளில் மட்டும் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது மிக உயர்ந்த அபிஷேக பலனை தரும். அவ்வாறாக ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் சிவபெருமானை அன்னாபிஷேகம் செய்த திருக்கோலத்தை தரிசிக்கும் புண்ணியம் பல பிறவிகளுக்கும் நம்மை தொடர்ந்து வரும் என்பது ஐதீகம். இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு அரிசி, காய்கறிகள் வாங்கி கொடுப்பது மிகவும் சிறந்தது. ஐப்பசி மாதத்தில் சிவன் கோவில்களில் நடத்தப்படும் மிக முக்கியமான உற்சவம் அன்னாபிஷேகம். இந்த நாளில் சிவனுக்கு படைக்கப்படும் ஒரு பருத்தை அன்னமும் ஒரு சிவலிங்கத்துக்கு சமமாக கருதப்படுகின்றது. அதனால்தான் அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடான கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணிய பலன் கிடைக்கும் என்பார்கள். அது மட்டுமல்லாமல் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்தவர்களுக்கு மட்டுமல்ல, அவரது தலைமுறைக்கே அன்னத்தட்டுப்பாடு என்பது ஏற்படாது. அப்படிப்பட்ட மிக பெரிய புண்ணியத்தை தரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமியும் அஸ்வினி நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் நடத்தப்படும் அன்னாபிஷேகம் ஆகும். அடுத்து நாம் நம் வீடுகளில் அன்னாபிஷேகம் செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே சிவலிங்கத்திற்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். வீட்டில் இருக்கும் கருங்கல், வெள்ளி, பித்தளை, செம்பு, ஸ்படிகம் போன்ற பொருட்களால் ஆன லிங்கத்திற்கு மட்டுமே நாம் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். மற்ற பொருட்களால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடக்கூடாது. வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு சுத்தமான தண்ணீர், பால், தயிர், பன்னீர், விபூதி, சந்தனம் என எந்த பொருட்கள் உள்ளதோ அவற்றை கொண்டு அபிஷேகம் செய்த பிறகே அன்னத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கும் சிவலிங்கத்தை ஒரு தட்டு அல்லது வாழை இலையில் நாம் அதனை வைக்க வேண்டும். நம் வீட்டில் உள்ள லிங்கத்தின் அளவிற்கு ஏற்றாற்போல் பச்சரிசியால் சாதம் வடித்து ஆற வைத்து பிறகு லிங்கத்தின் திருமேனியில் மீது முழுவதுமாக அன்னத்தால் போர்த்த வேண்டும். அதனை மேலிருந்து கீழாக அன்னத்தை சிவலிங்கத்தின் அனைத்து பகுதிகளும் மூழ்கும்படி போர்த்த வேண்டும். பிறகு மீதம் இருக்கும் அன்னத்தை கைகளால் எடுத்து லிங்கத்தின் மீது போட்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதோடு காய்கறி, பழங்கள், இனிப்பு வகைகள் என எந்த உணவுப் பொருட்களாக இருந்தாலும் அதை சிவனுக்கு நிவேதனமாக படைத்து வழிபடலாம்.
அடுத்து நாம் அன்னாபிஷேகம் செய்யும் நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. அதனால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள மூன்று நேரத்தில் எந்த நேரத்தில் முடியுமோ அந்த நேரத்தில் வீட்டில் அன்னாபிஷேகம் செய்து நாம் சிவபெருமானை வழிபடலாம். அன்னாபிஷேகம் செய்ய வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் பத்து இருபது வரை அல்லது பகல் பன்னிரண்டு பத்து மணி முதல் ஒன்று பத்து மணி வரை அல்லது மாலை நான்கு முப்பத்தைந்து மணி முதல் ஆறு மணி வரை ஆகும். இறுதியாக நாம் அன்னாபிஷேகத்தின் போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்த பிறகு அன்றைய தினம் சிவபுராணம் படிப்பது மிகவும் சிறப்பு. மற்ற நாட்களில் சிவபுராணம் படிப்பதை விட அன்னாபிஷேகம் செய்த நேரத்தில் சிவபுராணம் படிப்பது பல மடங்கு அதிக நற்பலன்களை நமக்கு தரும். அதேபோல் சிவனின் அஷ்டோத்தரம், லிங்க அஷ்டோத்தரம் சொல்லி நாம் வழிபடலாம். மேற்கூறிய எதுவும் முடியாதவர்கள் ஓம் நமசிவாய என்னும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடுவது சிறப்பு. சிவனுக்குரிய மந்திரத்தை சொல்லி வீட்டில் செய்திருக்கும் இந்த அன்னத்தில் சிவபெருமானை எழுந்தருள செய்து நம்மை அருள் செய்ய வேண்டும் என சிவபெருமானிடம் மனதார வழிபட வேண்டும். இந்த பதிவில் நாம் வீட்டில் அன்னாபிஷேகம் செய்யும் முறை, செய்ய வேண்டிய நல்ல நேரம், அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் அன்னாபிஷேகத்தின் சிறப்புகளை பற்றி பார்த்தோம். ஆகையால் இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த அன்னாபிஷேகத்தன்று நாம் சிவபெருமானை வழிபட்டு அவருடைய முழு ஆசியையும் அருளையும் பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.